எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
அனிதா. அம்மா. என்னடாச்சு அனிதா, எதுக்கு இப்படி மூஞ்ச வச்சிருக்க? கல்யாணம் ஆன உடனே எல்லாரும் புகுந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணும். நீ இப்போ உன்னோட வீட்டுக்கு போயிட்டுருக்க, அதனால் இதுக்கெல்லாம் அழக்கூடாது. இங்கே பாரு அனிதா, உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், அம்மாவால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஒரு பொண்ணாக பிறந்துட்டா எல்லாருமே கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போய் தாண்டா ஆகணும். அது பொண்ணுங்க எல்லாருமே பண்ண வேண்டியது தான். இங்கே பாரு, உனக்கு நல்ல புருஷன், நல்ல மாமியார், நல்ல மாமனார், அன்பான குடும்பம் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதனால் எப்பவும் நீ சந்தோஷமாக தாண்டா இருக்கணும். நீ வருத்தப்படவே கூடாது. உன்னை நான் இல்லைன்ற குறை இல்லாமல் அவங்க எல்லாரும் பார்த்துப்பாங்க. இங்கே பாரு செல்லம், அம்மா வீட்டில் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? எதையும் மறக்காதடா. அம்மா சொன்ன மாதிரியே நடந்துக்கோ, சரியா? என்னைக்கும் யார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கவே கூடாது, சரியாடா? ம் சரிம்மா. அம்மா திரும்பவும் சொல்கிறேன் அனிதா, நீ போகிறது கூட்டு குடும்பத்துக்கு. எப்பவும் என் பொண்ணால் அந்த குடும்பம் சந்தோஷம்தான் படணுமே தவிர என்னைக்கும் என் பொண்ணால் வருத்தப்படக்கூடாது. அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதானே? அங்கே எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துப்பாங்கடா. அதனால சந்தோஷமாக போகணும். இப்படி அழுதுட்டுலாம் போகக்கூடாது. நீ உங்கள் வீட்டுக்கு போக போற, அதனால சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே போ. அக்கா,
நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே.
வைஷு,
உன் சிரிப்பு போதும் நீ கேட்டா என் உசுர தாரேனே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
இனிமே உன் மடியில படுத்தெல்லாம் என்னால தூங்க முடியாதுல்ல. எனக்கு ஏதாச்சும்னா நீ பக்கத்துல இருக்க மாட்டல்லக்கா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இப்ப வரையும் எனக்கு எந்த பிரச்சனைனாலும் என்ன கஷ்டம்னாலும் என்ன பேசணும்னாலும் நான் உன்கிட்ட மட்டும் தானேக்கா பேசுவேன். இதுவரையும் எல்லாத்தையும் உன்கிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணேன். யாருக்குமே தெரியாதது கூட உன்கிட்ட நான் மறைச்சதே இல்லை. அப்படி இருக்கப்போ எனக்கு நீ இல்லைன்னா என்னால முடியாதுக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வைஷு, எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? நீ அமைதியா இருக்கணும் வைஷு. இங்க பாரு வைஷு, இங்க பாரு. நான் எங்கடி போறேன்? நான் எப்பனாலும் திரும்பி வருவேன்ல. நான் நினைச்சா நம்ம வீட்டுக்கு வருவேன், அங்க வந்து தங்குவேன். நீயும் எப்ப நினைச்சாலும் அங்க வரலாம்ல. அதனால இப்படிலாம் சொல்லாதடி. உனக்கு என்னன்னாலும் அக்காக்கு ஃபோன் பண்ணு, அக்கா உடனே வந்துருவேன்.
அழாத வைஷு. அண்ணி, எனக்கு தெரியும், என்னை விட நீங்கள் எல்லாரும் அவளை நல்லா பார்த்துப்பீங்க. என் பொண்ணு அங்கே இருந்தால் சந்தோஷமாக இருப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அண்ணி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அவள் எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லவே மாட்டா அண்ணி. கஷ்டமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் அவள் மனசுக்குள்ளே தான் வச்சுப்பா. தானாகவே அதை சரி பண்ணணும்னு நினைப்பா. என்னைக்கும் மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே மாட்டா அண்ணி. அதனால் அதன் மூலமாக ஏதாச்சும் சின்ன சின்னதாக பிரச்சனை வந்தால் அவளை எதுவும் தப்பாக நினைக்காதீங்க அண்ணி, மன்னிச்சிடுங்க. என்ன நீ நீங்கள், நான் ஏற்கனவே சொன்னது தான், அனிதா எங்கள் பொண்ணு, அதனால் அவளை பற்றி நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே அவள் எங்கள் பொண்ணு தான், அவளை மருமகளாக இல்லை மகளாக பார்த்துக்குறோம். அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அண்ணி. அது மட்டும் இல்லை அண்ணி, இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதுனால தான் அவள் வீட்டில் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறனால தான் உங்ககிட்ட எதையும் சொல்லாமல் அவளே எல்லா கஷ்டத்தையும் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டா. ஆனால் இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு துணையாக என் பையன் இருக்கான் அப்படிங்கிறப்போ அவன் எல்லா விஷயத்துலையும் அவளுக்கு துணையாக இருப்பான் அண்ணி. அதனால் இனிமே அனிதா எதுக்காகவும் தனியாக கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் உறுதுணையாக என் பையன் இருப்பான், அவன் பார்த்துப்பான் அண்ணி. இனிமே அவளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
என்னடா இவன் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறான். அவங்க அம்மா பாவம் எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஆறுதலா பேசலாம்ல, நீங்க கவலைப்படாதீங்கம்மா நான் பாத்துக்கிறேன்னு ஏதாவது சொல்லலாம்ல. எதுவுமே பேசாம அமைதியா அப்படியே நிக்கிறான் பாருங்களேன். அண்ணா ஷாக்ல இருக்காருன்னு நினைக்கிறேன் சூர்யா. என்ன பேசுறதுன்னு இப்ப அவருக்கு தெரியல, அதனாலதான் அப்படி நிக்கிறாரு போல. என்னடா தங்கம்?
அம்மா ஏன் அழுறாங்க? அவங்களுக்கு பிடிக்கலையா?
ஒண்ணும் இல்லடா தங்கம், அம்மா இவ்வளவு நாள் அவங்க வீட்டுல இருந்தாங்க, இப்ப நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல, அதான்டா.
நம்ம வீட்டுக்கு ஏன் அழணும்? நாம எதுவும் பண்ண மாட்டோம்ல.
செல்லக்குட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா அழமாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே ஹாப்பி ஆயிடுவாங்க, ஜாலியா உன்கிட்ட நல்லா பேசுவாங்க, சிரிப்பாங்க, பாப்பா கூட விளையாடுவாங்க. அதனால நம்ம வீட்டுக்கு போன உடனே அம்மா நல்லா ஆயிடுவாங்க. இப்பதான் அழறாங்க, நம்ம வீட்டுக்கு போனா சிரிப்பாங்க, சரியா?
அப்படியா? அப்போ நம்ம வீட்டுக்கு வந்தா அழ மாட்டாங்களா?
ஆமாடி தங்கம், நம்ம வீட்டுக்கு வந்தா கண்டிப்பா அழமாட்டாங்க, சரியா? நீ வேணா பார்த்துட்டே இரு, நல்லா சிரிப்பாங்க அம்மா.
பாவம், எனக்கு தெரிஞ்ச வைஷு தான் ரொம்ப மிஸ் பண்ணுவா போல. அவள் அழுறத பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. ஆமாம் அண்ணி, நீ என்னதான் இருந்தாலும் சின்ன வயசுலேருந்து ஒன்றாவே இருந்தாங்கல்ல அண்ணி. இது பார்க்குறப்பவே எனக்கு கஷ்டமாக இருக்கு அண்ணி. <laughs> மேடம், இப்போ நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், இப்போ நீங்கள் படிச்சுட்டு தான் இருக்கீங்க, அதனால் நடக்கிறத மட்டும் பாருங்கள். தம்பி, நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும். நீங்கள் கண்டிப்பாக என் பொண்ணை நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் சொல்கிறேன்ப்பா, இத்தனை வருஷமாக என் புள்ள இங்கே எல்லா சமயம் அவ தலை மேலே தான் இருந்துச்சு.
ஒரு சின்ன விஷயம்னாலும் அவளே அவளுக்குள்ளே போட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ரொம்ப குழம்பி போய் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்வா. ஆனால் இதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு அந்த கஷ்டம் வேண்டாம்ப்பா. நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் அவளை. உங்களை நம்பி தான் உங்கள் கூட கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்.
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அனிதாவை நான் நல்லா பாத்துக்கிறேன். இத்தனை வருஷம் அவங்க பட்ட எந்த கஷ்டமும் பட மாட்டாங்க. நான் எப்பவும் எல்லா விஷயத்துலயும் அவங்களுக்கு துணையா இருப்பேம்மா. அதனால அவங்கள பத்தி நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நான் நல்லா பாத்துக்கிறேம்மா. இதுவரையும் உங்களுக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்கம்மா. இப்போ உங்களுக்கு பையனா நானும் இருக்கேன். அதனால என்னை மருமகனா பார்க்காம பையனா பாருங்கம்மா. எல்லா விஷயத்துலயும் உங்க கூடவே இருப்பேன். நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. இனிமே நம்ம குடும்பம் இருக்குமா.
எனக்கு இது போதும்ப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணை ஒரு நல்லவருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், அது எனக்கு தெரியும். இருந்தாலும் மருமகனாக இல்லாமல் மகனாக இருப்பேன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த ஒரு வார்த்தை போதும் தம்பி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு சந்தோஷமாக இருப்பா, அதுவே எனக்கு போதும்.
இனிமே நீங்க அனிதாவை பத்தி கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன்.
வங்க கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானமில்லை எனக்கென வந்ததே.
அண்ணி டைம் ஆகிட்டே இருக்கு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள புள்ள வீட்டுக்குள்ளே வந்துடணும்ல. அதான் அண்ணி, அதான் போயிட்டு ரிட்டன் இங்கே தான் அண்ணி வரப்போகிறோம். நீங்களும் வாங்கண்ணா. சந்தோஷமாக கூட்டிகிட்டு போங்க அண்ணி, உங்கள் மருமக. நான் வரல அண்ணி, நான் இங்கே இருக்கேன். எப்படி இருந்தாலும் இங்கே தானே வர போகிறீங்க, போயிட்டு வாங்க. சரிங்க அண்ணி. அனிதாம்மா, நல்ல நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு போகணும்டா, டைம் ஆகுது. வீட்டுக்கு இங்கேருந்து போகிறதுக்கே அரை மணி நேரம் ஆகிடும்டா. கிளம்பலாம். ஆ கிளம்பலாம் அத்தை. கார்த்தி, நீ அனிதாவை கூப்பிட்டுட்டு அந்த காரில் வந்திருப்பா வீட்டுக்கு. அர்ஜுன் வருவான் சரியா? அவன் கூட நாங்கள் முன்னாடி போய் எல்லா ஏற்பாடும் பண்ணி வைக்கிறோம்ப்பா, சரியாப்பா?
ஆ சரிங்கம்மா, நான் கூட்டிட்டு வரேன். அப்பா, நீங்கெல்லாம் அந்த கார்ல போயிடுங்க. நான் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்ப்பா. ஆ சரிப்பா அர்ஜுன்.
என்னம்மா இன்னும் வரல? எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறோம், இவ்வளோ நேரமாக வந்துட்டு இருக்காங்க. கயல், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? டிராஃபிக் அதிகமாக இருக்கும்லடி, வரணும்ல. அதெல்லாம் கரெக்டான டைமுக்கு வந்துருவாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குமா அண்ணி எப்போ வருவாங்கன்னு. கரெக்டு தான், இருக்க வேண்டியது தானே. என் நாத்தனாருங்களுக்கு இன்னொரு அண்ணி கிடைச்சாச்சு, அப்போ இவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்ல. ஆமா அண்ணி, அது மட்டும் இல்ல, அவ எதுக்காக வெயிட் பண்றான்னு கொஞ்சம் கேளுங்களேன். கயல், என்ன மேட்ரு? அண்ணி, இப்போ நாங்க ரெண்டு பேர் தான் நாத்தனார், அப்போ நாங்க ரெண்டு பேர் தான் ஆரத்தி எடுக்கணும், கரெக்டா?
கரெக்டு. ஏய், என்னடி பண்ண போறீங்க? அதுவா, இருங்க, உங்ககிட்ட என்ன டீல் பேசணும்னு ஞாபகம் இருக்கா? அதே டீலை இப்போ அவங்க கிட்டயும் பேச போறோம். ஏய், இன்னும் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமே ஆகலடி, அதுக்குள்ள இந்த டீல்லாம் தேவையா என்ன? கல்யாணம் ஆகுதோ இல்லையோ அதெல்லாம் செகண்டரிப்பா. இந்த மாதிரிலாம் கேட்டாதான் அண்ணி ஜாலியா இருக்கும். சும்மா இருங்க. அதனால உங்ககிட்ட கேட்டப்ப நீங்க எவ்வளவு வெக்கப்பட்டே பதில் சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ அனிதா அண்ணி எப்படி வெக்கப்படுறாங்கன்னு நான் பார்க்கணும். அதுக்காக தான் அம்மா இதெல்லாம் கேட்கணும் தானே. அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு இல்லாத உரிமையா? நீங்க தாண்டி இந்த வீட்டு பிள்ளைங்க, நாத்தனாருங்க. அப்போ நாத்தனாருங்க இதெல்லாம் கேட்டாதான் ஜாலியா இருக்கும். கேளுங்க கேளுங்க, பார்க்கலாம் அனிதா அண்ணி என்ன பதில் சொல்றான்னு. ஷோ கயல், ஏதா நினைச்சுக்க போறாங்கடி. நம்ம அண்ணா அண்ணி தானேக்கா, பாத்துக்கலாம். இதெல்லாம் நாத்தனாருங்களோட உரிமைக்கா, இதெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது. அதனால நம்ம பாத்துக்கலாம். அடி பாவீங்களா, அப்ப ரெண்டு பேரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. பார்க்க தானே போறேன். நான் வெக்கப்பட்ட மாதிரி அவ வெக்கப்படுறாளா, இதுல போல்டா ஆன்சர் பண்றாளான்னு பாக்குறேன். பாருங்க பாருங்க. என்னம்மா இன்னும் வரல? ஸோ உங்க ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு. தோ அங்க பாரு, கார் வருது. ஹை, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. பாப்பா கார்த்தி, வாமா அனிதா. ஏய் என்னடி ரெண்டு பேரும் அப்படியே நிக்கிறீங்க? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள உள்ள போகணும்ல, ஆர்த்தி எடுங்க அவங்க அன்னிக்கு. ஆ சரிம்மா.
மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயம் என்ன? என்னவோ செய்கிறாய் நீ, என் ஆயுள் எல்லைகள் போலாகிறாய். காந்தமா என்னை ஈர்க்கும் உந்தன் அன்பு இன்று சாந்த.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஆரத்தி எடுத்தாச்சு. நகருங்கடி, எங்க மருமக வீட்டுக்குள்ள வரட்டும். அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு தேவையானதை கொடுத்தாதான் அண்ணி வீட்டுக்குள்ள வர முடியும். இல்லைன்னா இங்கேயே தான் இருக்கணும்பா. என்ன அண்ணி, நாங்க கேட்கறத கொடுத்துருவீங்கல்ல? அவ்வளவுதானே, என் நாத்தனாருங்களுக்கு இல்லாத உரிமையா? கேளுங்க, என்ன வேணும்? அண்ணி இப்பவே கேட்குறோம், கரெக்டா பதில் சொல்லணும். நாங்க கேட்கறத எங்களுக்கு கொடுப்பீங்க தானே? 100% ஷியோரா சொல்லுங்க. என்னம்மா நீ கேட்கறத பார்த்தாலே ஏதோ வில்லங்கமா கேட்ப போலயே. இருந்தாலும் நாத்தனாருங்க கேட்டுட்டீங்க, நாத்தனார் பேச்சை மீற முடியுமா? என்னால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக தரேன். உங்களால் கண்டிப்பாக முடியும் அண்ணி. முடியாததெல்லாம் நாங்கள் கேட்கல, உங்களால் முடிஞ்சதை மட்டும்தான் கேட்க போகிறோம். கேட்கட்டுமா? என்னண்ணா ரெடியா?
குட்டிமா, ரெண்டு பேரும் சேர்ந்து எதுவும் வில்லங்கமா கேட்காம இருந்தீங்கன்னா சரி. கேளுங்க. என் தங்கச்சிங்க ஆசைப்பட்டது கொடுக்காம இருந்துருவேனா இந்த அண்ணா? கேளுங்க.
ஓகே, இப்போ அண்ணா கிட்ட இருந்து பர்மிஷன் வந்துச்சு. இப்போ அண்ணி நீங்க சொன்னா மட்டும்தான் உங்களை உள்ளேயே விடுவோம். அனிதா, இந்த கேள்வி என்கிட்டயும் கேட்டாங்க, அதனால பார்த்து யோசிச்சு கொஞ்சம் பதில் சொல்லிடுமா. இல்லைன்னா இந்த விஷயத்துல உங்க நாத்தனாருங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட். சரிங்கக்கா. கேளுங்க நாத்தனாருங்களே, என்ன கேள்வி உங்களுக்கு? அப்படி என்ன வேணும்? நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன், கேளுங்க. சூப்பர். ஓகே அண்ணி, இப்போ நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு பொண்ணுங்க, கரெக்டா? ஆமா.
எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலதான், அதுக்காக இந்த கேள்வி நாங்க கேட்குறப்ப நீங்க எங்களை தப்பாலாம் நினைக்க கூடாது. சாச்சா கேளுங்க அண்ணி, கண்டிப்பா உங்களுக்கு பாப்பா பிறக்கும். நாங்க ரெண்டு பேரும் ஃபியூச்சர்ல எங்க பசங்களுக்கு உங்க பசங்களை கேட்குறோன்னு வைங்க. அப்போ பையனை மட்டும் தருவீங்களா இல்ல பொண்ணை மட்டும் தருவீங்களா?
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது, அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன்.
என்ன அண்ணி இவ்வளோ வைக்கப்படுறீங்க? பதில் சொல்லுங்க. நீங்க இதுக்கு கரெக்டான பதில் சொன்னா மட்டும்தான் நாங்க உள்ள விடுவோம். பார்க்கலாம் அனு அண்ணி சொன்ன பதிலும் நீங்க சொல்ற பதிலும் ஒரே மாதிரி இருக்கான்னு. எங்க சொல்லுங்க. அது கயல், அது இப்பவே நம்ம மருமக வெக்கப்படுறாளே இவளுங்க. ஷோ, இப்படி ஒரு கேள்வி கேட்கலான்னு ஊர்ல வர சொல்லிட்டாங்க. அப்போ இருந்து எப்போ கல்யாணம் நடந்தாலும் இந்த கேள்வி கேட்டுடுறாளுங்க. நாத்தனாருங்க கேட்க வேண்டிய கேள்வி தானக்கா. பார்க்கலாம் என்னதான் பதில் சொல்றான்னு. என்ன நீ சீக்கிரமா சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க இங்கே இருக்க வேண்டியதுதான்ப்பா, நான் உள்ளேயே விட மாட்டேனே.
என்ன அனிதா யோசிச்சுட்டே இருக்கீங்க? ஏதாச்சும் ஒரு பதில சொல்லுங்க.
சார் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நீங்க இப்ப பதில் சொல்லலைன்னு வைங்க, கண்டிப்பா ரெண்டு பேரும் உள்ளேயே விட மாட்டாளுங்க. ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
என்ன நீ அண்ணா கிட்ட டிஸ்கஷன் போகுதா? அதெல்லாம் இல்லை, உங்க ஆன்சர் மட்டும்தான் கேட்டோம், சொல்லுங்க. கவலைப்படாத கயல், ஒருவேளை ஃபியூச்சர்ல சம்மந்தம் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்தா பசங்களோட விருப்பத்தைப்படி நடந்துக்கலாம். அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மருமகளை கொடுக்கவும் நாங்கள் ரெடி தான், மருமகனை கொடுக்கவும் நாங்கள் ரெடி தான்.
வானமில்லாமலே பூமி உண்டாகலாம், வார்த்தை இல்லாமலே பாஷை உண்டாகலாம், காதல் இல்லாமல் போனால் வாழ்க்கை உண்டாகுமா?
பாரா, சூப்பர் அண்ணி, உங்கள் ஆன்சர் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடுப்பா. பார்க்கலாம் ஃபியூச்சரில் நடக்குதான்னு நாங்கள் இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிருச்சுல்ல, இப்போவாச்சும் நான் வீட்டுக்குள்ளே வரலாமா இல்லை வேற ஏதாச்சும் கேட்கணுமா? <laughs> இப்போதைக்கு அவ்வளோதான் அண்ணி, நீங்கள் வீட்டுக்குள்ளே தாராளமாக வரலாம். நன்றி நாத்தனாரே. <laughs> சரிம்மா அனிதா, தம்பி ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வாங்க, சரியா? சரிங்க அத்தை.
சரிங்கம்மா.
உன் பெயரில் என் பேர் சேரும் நாள் இதுதான், தூக்கம் இன்றி நாள்தோறும் கருகின்றேன்.
வாங்கப்பா, பூஜை ரூம்ல போய் விளக்கேத்தலாம் வாங்க.
என் உயிரே, உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும். என் உயிரே, என் பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட
மாமா அனிதாக்கு நெத்தியில குங்குமம் வச்சு விடுப்பா கார்த்தி. அக்கா, அபி எங்க? வந்ததுல இருந்து நான் அவளை பார்க்கவே இல்லை, எங்கக்கா? அது ஒன்றும் இல்லைம்மா அனிதா, கார்ல வரப்பே தூங்கிட்டாளா, அதனால வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி படுக்க வச்சிருக்கேன். கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருவா, கவலைப்படாத, உன்கிட்ட ஓடி வருவா. அப்படியா, சரிங்கக்கா.
அவ்வளோதான் அண்ணி, நான் ரூம்க்கு போட்டுமா?
அட என்ன கொழுந்தனாரே ரூமுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இல்லை, இருங்க, இதுக்கப்புறம் தானே மெயின் வேலையே இருக்கு. அத்தைங்கெல்லாம் கிச்சன்ல இருந்து வரட்டும், அவங்க கிட்ட சொல்லிட்டு அப்புறமா நீங்க ரூமுக்கு போங்க. அது மட்டும் இல்ல, என்ன அண்ணி உங்க பக்கத்துல உட்காந்துருக்காங்க, அவங்கள இங்க விட்டுட்டு ரூம்ல போய் என்ன பண்ண போறீங்க? இங்கே இருங்க.
கயல் நீ
அண்ணி இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வரீங்க. சாரி சாரி, நம்ம வீடு. உங்களுக்கு நம்ம வீடு பிடிச்சிருக்கா அண்ணி? ஆ நல்லா இருக்கா பர்ணா.
என்னது நல்லா இருக்கா? அது எப்படி? நீங்க வந்து ஹாலும் பூஜை ரூம் மட்டும்தான் பார்த்திருக்கேன், வேற எதுவும் பார்க்கவே இல்லையே. இப்பவே நல்லா இருக்குன்னு சொல்ற?
பாரு கார்த்திக் தம்பி, நீங்களா இது இவ்வளோ பேச தெரியுமா உங்களுக்கு? நேற்று வரையும் உம்முன்னு அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டி பக்கத்துல இருக்கான உடனே என்னென்ன பேசுறீங்க? சரிதான், நான் கூட தப்பா நினைச்சிட்டேன் தம்பி, நீங்க ரொம்ப அமைதின்னு. இல்லவே இல்லை,
என்ன அண்ணி நீங்க அப்படிலாம் எதுவும் இல்ல, சும்மா.
கரெக்டா சொன்னீங்க அண்ணி. ஏ பிள்ளைங்களா அமைதியா இருங்கப்பா, இப்பதான் அவங்க வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சேட்டைய? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அம்மா அதை நீங்க அண்ணா கிட்ட சொல்லுங்க, அண்ணா ரூமுக்கு போறாராம், என்னன்னு கேளுங்க. என்னடா கார்த்தி, ரூம்க்குலாம் இப்போதைக்கு நீ போக முடியாது, இங்க தான் இருந்தாகணும். எவ்வளவு சம்பிரதாயம் இருக்கு, அதெல்லாம் பண்ணணும்ல.
மா அதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அனிதாவும் வீட்டுக்கு வந்தாச்சு, அப்புறம் என்ன போய் ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகணும்லம்மா.
அதுக்கு முன்னாடி சில சம்பிரதாயம் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குல்லப்பா, கொஞ்ச நேரம் இரு. அதானே கார்த்திக்கு எல்லாம் தெரியும், ஆனா வெக்கப்படுறான் பையன். ஆமாமா புள்ள வெக்கப்படுறான். பேராண்டிக்கு கூடு, அடுத்த சம்பிரதாயத்தை பண்ணி தான் ஆகணும். சுமதி பாலை கூடு. ஆ இதோ கொடுக்குறேன் அத்தை. கார்த்தி இங்க பாருப்பா, பால் இருக்கு சரியா? நீ கொஞ்சம் பால் குடிச்சிட்டு அனிதாக்கு கொடு, அனிதா கொஞ்சம் குடிச்சிட்டு உன்கிட்ட கொடுப்பா. மாறி மாறி குடிங்க சரியா? இது எதுக்குன்னா யோசிக்காதீங்கப்பா, இது சம்பிரதாயம்னு சொல்கிறோமே எதுக்கு தான் யோசிக்காதீங்க. என்னன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ஆயிட்டீங்க. அப்படிங்கிறப்போ வாழ்க்கையில் இனிமே கஷ்டம் நஷ்டம் சுகம் துக்கம் எல்லாமே வரும். அந்த மாதிரி எல்லா சமயத்துலேயும் ரெண்டு பேரும் உறுதுணையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பாலை வந்து சரிப்பங்கவா ரெண்டு பேரையும் குடிக்க சொல்கிறாங்க சரியா? இதில் உங்கள் ரெண்டு பேருக்கும் கஷ்டமாக இருந்தாலும் சரி இன்பமாக இருந்தாலும் சரி எல்லாமே சரி பாதி பங்கு இருக்குன்னு அர்த்தம் சரியா? குடிங்க. என்ன
என்ன மேடம் பயப்படுறீங்களோ? பயப்படாதீங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஷோ, நீங்க வேற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது என்னப்பா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க போல. இருந்தாலும் கொஞ்சம் இந்த சம்பிரதாயம் எல்லாம் முடிக்க வேண்டியது இருக்கு. இந்தாங்க இந்தாங்க, பாலை குடிங்க.
ஷோ அம்மா.
அட குடிங்கண்ணா.
எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன.
ஆனா அநியாயத்துக்கு இவன் வெக்கப்படுறான்டா. ஏன்டா பாலை தானே கொடுக்க சொன்னாங்க, அதுக்கு எதுக்கு வெக்கப்படுறான்? அது ஏன் வெக்கப்படுறான்னு உனக்கு கல்யாணம் ஆகி இதே மாதிரி எல்லாரும் சுத்தி உட்காந்து உன் பொண்டாட்டியும் உன்னையும் தனியா பால் குடிக்க சொல்லுவாங்க, அப்ப தெரியும்டா உனக்கு. அட இதுல என்னண்ணா இருக்கு, எனக்கு மட்டும் அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும், அப்ப தெரியும் உங்களுக்கு. டேய் கவின், இதெல்லாம் சரியே இல்லடா, கொஞ்சம் வெயிட் பண்றா. இந்த அண்ணனுங்கெல்லாம் பார்த்தா உனக்கு கொஞ்சம் பாவமா இல்ல? உனக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், அதுக்கப்புறம் உனக்கு முன்னாடி ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான்டா தம்பி உனக்கு. அதெல்லாம் தெரியும், இருந்தாலும் அண்ணா சொன்னாருல, அதுக்கு பதில் சொன்னேன். நல்லா சொன்னடா. என்னமோ எனக்கு தெரியல, ஒரு சின்ன டவுட் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் கன்ஃபார்ம் ஆகட்டும் மகனே, அப்புறம் இருக்குல்ல உனக்கு. சூர்யா, எனக்கும் அதே சேம் டவுட் தான், கன்ஃபார்ம் ஆகட்டும் அப்புறம் இருக்கு உனக்கு. டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சும்மா இருங்கடா. இருடா மகனே, இருக்கு உனக்கு, இரு. என்னடா அண்ணா கன்ஃபார்ம் ஆகட்டும்னா ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் சொல்லுவேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் வச்சுக்கிறேன் அவனை. டே கவினு, அப்போ ஏதோ ச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா, இவனுங்க லூசு பசங்க, தேவையில்லாம இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா. டே தம்பி, நானே லவ் பண்ணி தான்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்கிட்டயே வா. எனக்கே ஒரு சின்ன டவுட் இருக்குடா, இருந்தாலும் கன்ஃபார்ம் ஆகாம உன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன். இவனுங்க சொல்றத பார்த்தா நான் டவுட் பண்றதும் அதே தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோ நாள் இது இழுத்துட்டு போகுதுன்னு. இன்னும் கொஞ்ச நாள் தான்டா தம்பி, பார்த்துட்டே இரு. அட நீங்க வேற, நான் சும்மா இருங்க. அங்க பாருங்க நல்ல சீன்லாம், அடுத்து வேற என்னமோ ப்ராப்பர்ட்டிலாம் வந்திருக்குன்னா திரும்பி பாருங்க. எப்படி இருந்தாலும் எங்களுக்கு தெரியாதுனடா போகுது, பாக்குறோம் பாக்குறோம். இது என்னதுமா?
தம்பி, இதில் தண்ணியும் பூவும் கலந்து வச்சிருக்கோம். உள்ள மோதிரத்தை போட்டுருவோம். நீங்கள் ரெண்டு பேரும் கையை விட்டு அந்த மோதிரத்தை எடுக்கணும். பார்க்கலாம் யார் எடுக்கிறீங்கன்னு. நீங்கள் வேணா பார்த்துட்டே இருங்கம்மா, கண்டிப்பாக எங்கள் அண்ணா தான் எடுப்பாரு. அதெல்லாம் இல்லை, என் தங்கச்சி தான் கண்டிப்பாக எடுப்பா. பார்த்துட்டே இருங்க. அண்ணா, இதை நீங்கள் சும்மாவே விடக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் தானே மோதிரம் எடுக்கணும். அனிதா, அதெல்லாம் கிடையாது. இங்கே பாரு, என் தங்கச்சி நீ தான் எடுக்கணும், சரியா?
டேய் மச்சான், நீ தாண்டா எடுக்கணும், எப்படியாச்சும் மோதிரத்தை எடுத்துருடா.
பேர பிள்ளைங்கள யார் எடுத்தாலும் சரிதான்ப்பா. எடுங்க பார்ப்போம் யார் தான் இதில் ஜெயிக்கிறாங்கன்னு. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கை தான் ஓங்கி இருக்கும்னு சொல்லுவாங்க. பார்க்கலாமே.
ஸ்டார்ட் பண்ணுங்க, டைம் ஆயிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் இப்படி அமைதியாவே இருந்தா எப்படி? சீக்கிரம் நான் ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ணா நான் சொல்லிட்டேன், நீங்க தான் எடுக்கணும். இல்ல கண்டிப்பா அனிதா தான் எடுப்பா. அனிதா கையை விடு, எடு பார்க்கலாம்.
என்ன அனிதா, ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க போல. கையை விட்டு எடுக்கலாம் தானே?
ம்
அப்போ ஓகே, நானும் ரெடி தான். பாத்துருவோமே யார் ஜெயிக்கிறோன்னு.
அதுவும் பார்க்கலாங்க யார் ஜெயிக்கிறாங்கன்னு. அது இப்படிதான் விட்டு கொடுக்க கூடாது. ரெண்டு பேரும் இப்போ ஒரே டைம்ல கையை விடுறீங்க, யார் எடுக்கிறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
அடடி பாரு, ரெண்டு பேருமே எடுத்துட்டீங்களா? ஆமா, எப்பவும் இதுல ஒரு மோதிரம் தானே போடுவாங்க, எப்படி ரெண்டு மோதிரம் வந்துச்சு? உங்க பாட்டி தான் ரெண்டு மோதிரம் போட சொன்னாங்க. ரெண்டு பேர்ல யாரும் ஏமாந்து போக கூடாதான், அதனால ரெண்டு மோதிரம் போட சொன்னாங்க. கரெக்டா ரெண்டு பேரும் ஒரு ஒரு மோதிரத்தை எடுத்துட்டீங்க, சந்தோஷம். ஹாய் சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணி. இப்போ அண்ணா அண்ணிக்கு மோதிரம் போட்டு விடுவாராம், அண்ணி அண்ணாக்கு போட்டு விடுவாங்களா?
நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலன் வாழ.
ஷாலினி என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க கீழே? கீழே என்ன கூத்தடிக்கிறாங்க பாருங்கம்மா. ஏதோ சம்பிரதாயம் அது இதுன்னு என்னென்ன வச்சு பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? ஆமாடி, கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா எல்லா வீட்லேயுமே பொண்ணு மாப்பிள்ளைக்கு செய்யறது தானே, அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதையா பார்த்துட்டு இருக்க? தேவையில்லாதது எதுக்கு பண்ற? நீ போய் ட்ரெஸ்ஸை மாத்து போ. என்னம்மா சொல்ற? சாதாரணமாக சொல்லிட்டு இருக்க. அங்கே என்ன நடக்குதுன்னு பாத்தியா? அந்த கார்த்தி அவனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லைன்னு சொன்னேன், அவளுமே ஃபேமிலிக்காக தான் ஒத்துக்கிட்டான்னு சொன்னேன். ரெண்டு பேரும் எப்படி சிரிச்சு உக்காந்துருக்காங்கன்னு பாரு. அதை பார்க்குறியா இல்லையா நீ? அதெல்லாம் தெரியுதுடி, அதுக்காக என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லைம்மா. அவன் அப்படி சிரிச்சு உட்காந்துருக்கிறது என்னால் தாங்கிக்கவே முடியல. எப்படி அவன் இவ்வளோ சாதாரணமாக இருக்கான்? அவள் தான் இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டால, இதுக்கப்புறம் இருக்கு அவளை பழி வாங்கணும்னு எத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? பேக்கரியில் அவன் கிட்ட பேசின பேச்சுக்கு அவளை சும்மா விட்டுட்டுமே நினச்சேன். இப்போ பாத்தியா, ஆடு தானாக வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இங்கே வந்து மாட்டிக்கிட்டா. இதுக்கப்புறம் நான் பண்ணுற டார்ச்சரில் அவ இந்த வீட்டை விட்டே ஓடி போகணும். அதெல்லாம் பண்ண வேண்டியது கரெக்டாக பண்ணலாம். நீ இல்லைனாலும் அம்மா எதுக்குடி இங்கே இருக்கேன்? நான் என்னால் முடிஞ்ச அளவு பண்ணுவேன், அதை நான் பார்த்துக்கிறேன். எதுக்கு இப்படி நின்று அவங்களையே பார்த்துட்டு இருக்க? நீ போய் ட்ரெஸ்ஸை மாற்றி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போ. திருப்பியும் ரிசப்ஷனு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு உடனே கிளம்ப சொல்லுவாங்க. ஒரு அரை மணி நேரமாச்சும் படுத்து ரெஸ்ட் எடுடி. இருந்தாலும் என்னால் இதெல்லாம் பார்க்க முடியலம்மா.
சரிப்பா, பண்ண வேண்டிய எல்லா சம்பிரதாயமும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போவே டைம் ஆச்சுப்பா. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் டைம் இருக்காது. இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ரெஸ்ட் எடுங்க, சரியா? அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு ரெடியாகி கிளம்புனா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அங்கே 3 மணிக்கு ரிசப்ஷன்னா நீங்கள் அங்கே கரெக்டாக என்ட்ரு ஆகணும்ல, அதனால தான் சொல்கிறேன். கார்த்தி, நீ உன்னோட ரூமில் போய் ரெஸ்ட் எடு. அனிதாவை அபர்ணா உன்னோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போமா. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே அனிதா கூட இருங்க. ஆ சரிங்கம்மா.
ம், ஓகேம்மா.